சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டமா? அமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்வதென்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருவது குறித்து உரிய நேரத்தில் அரசு முடிவெடுக்கும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். கடந்த 2003ஆம் ஆண்டு ஏப்ரல் 1 முதல் மாநில அரசு பணியாளர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதே தருணத்தில் மத்திய அரசு பணியாளர்களுக்கு தேசிய ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இருப்பினும் மாநில அரசு பணியாளர்களுக்கு தொடர்ந்து பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமே தொடர அனுமதிக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழகத்தில் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படுமா என எதிர்க்கட்சியினர் எழுப்பிய கேள்விக்கு சட்டமன்றத்தில் பதிலளித்த அமைச்சர் தங்கம் தென்னரசு, தமிழக அரசு ஊழியர்கள் நலனில் முதல்வர் ஸ்டாலின் மிகுந்த அக்கறையோடு இருக்கிறார். அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை மிகுந்த கவனத்தோடு பரிசீலித்து வருகிறார். அவர்கள் எதிர்பார்த்த வகையில் எனது பட்ஜெட் உரையில் பல திட்டங்களை அறிவித்திருக்கிறேன். மேலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பாக அரசு செயலர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் அரசு சார்பில் ஒரு குழு அமைத்துள்ளது. அந்த குழுவுக்கு கால வரையறை தரப்பட்டுள்ளது. பல்வேறு அரசு ஊழியர் சங்கங்கள் ஆசிரியர்களுடன் தங்கள் கருத்துக்களை தந்துள்ளன. அதை பரிசீலித்து உரிய நேரத்தில் சரியான முடிவுகளை அரசு எடுக்கும் என்றார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் கடந்த 2003ஆம் ஆண்டு ஏப்ரல் 1 முதல் மாநில அரசு பணியாளர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதே தருணத்தில் மத்திய அரசு பணியாளர்களுக்கு தேசிய ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இருப்பினும் மாநில அரசு பணியாளர்களுக்கு தொடர்ந்து பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமே தொடர அனுமதிக்கப்பட்டது. இந்நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பாக அரசு செயலர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் அரசு சார்பில் ஒரு குழு அமைத்துள்ளது. அந்த குழுவுக்கு கால வரையறை தரப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு அரசு ஊழியர் சங்கங்கள் ஆசிரியர்களுடன் தங்கள் கருத்துக்களை தந்துள்ளன. அதை பரிசீலித்து உரிய நேரத்தில் சரியான முடிவுகளை அரசு எடுக்கும் என்றார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.